செயலாளர் மற்றும் நிர்வாகிகளாக உள்ள அனைவரும் இங்கே சிறப்பாக கூடியிருக்கிற விடுதலை சிறுத்தையினுடைய அருமை சகோதரர்களும் எனது வாழ்த்துக்கும் பாராட்டுக்கும் உரியவர். இந்த மாநாடு சிறுகனூரில் நடப்பதாக அறிவித்தார்கள். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டிலே உள்ள பெருகனூரில் நடப்பது போன்ற ஒரு காட்சியை தந்து கொண்டிருக்கிறது. ஏதோ தமிழகமே திரண்டு வந்து இந்த மாநாட்டிலே பங்கேற்றதான உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. திருச்சியிலிருந்து இங்கு வந்து சேர்வதற்கு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆனது. வழி நெடுகிலும் விடுதலை சிறுத்தைகளுடைய அருமை சகோதரர்களையே பார்த்து கொண்டு வந்தேன். ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரிந்தது, நான் பார்த்து வந்தவர்களும் இங்கே மிகப்பெரிய இராணுவம் போல திரண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர்களும் இங்கே 40 வயதுக்கு மேற்பட்ட யாரும் இல்லை என்பதை நான் அறிந்தேன். எல்லாம் இளைஞர் பட்டாளம். இந்த இளைஞர் இவர்கள் சொல்லுவதை கேட்கக்கூடியவர்கள், நாளைய வரலாற்றை வெல்லக்கூடியவர்கள். திருமாவர்கள் சொல்வது மாதிரி வெல்லும் ஜனநாயகத்தை வென்று காட்டக்கூடிய அருமை சகோதரர்களாக உள்ளவர்கள் நீங்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வாழ்த்தை தெரிவிக்கிறேன், பாராட்டுதலை தெரிவிக்கிறேன். Thirumavalavan மணிவிழா கொண்டாடுவதாக இங்கே சொன்னார்கள். ஆனால் மணிவிழா கொண்டாடுகிற அவர் விடுதலை சிறுத்தைக்கு தேர்தல் கமிஷனிலே கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை பெற்ற பிறகு திருமணமும் செய்து கொள்வார் என்று அறிவித்தார் என்று சொன்னார். உங்களை எல்லாம் பார்க்கும்போது 60 வயசை எட்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் Thirumavalavan விரைவிலே திருமணம் செய்வதற்கு உங்களுடைய உதவிகள் நிச்சயமாக இருக்கும். நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே உள்ள india கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சியினரும் வெற்றி வாகை சூடுவதற்கு இங்கு வந்து கூடியிருக்கிற அத்துணை சகோதர சகோதரிகளும் தங்களுடைய ஒட்டுமொத்தமான உழைப்பை நிச்சயமாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. விடுதலை சிறுத்தையிலே உள்ள ஒவ்வொருவரும் 10க்கு சமம் என்று சொல்ல மாட்டேன், 1000க்குமே சமம் என்று நான் சொல்லுவேன். அத்தகைய நண்பர்கள் தமிழகம் முழுவதிலும் நாடாளுமன்ற தேர்தலில் பம்பரம் போல் மட்டுமல்ல, சக்கரம் போல் சுழன்று ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும். இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிற 33 தீர்மானங்களும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, india முழுவதிலும் பின்பற்றப்படக்கூடிய தீர்மானங்களாக ஆக்கப்பட வேண்டும். அதற்கு உங்களது ஒத்துழைப்பு வேண்டும், உறுதிப்பாடு வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று இறுதியாக நான் சொல்வேன், Thirumavalavan அவர்கள் முதன் முதலில் 1999இல் ஐயா மூப்பனாரோடு நான் சேர்ந்தபோது அவரும் வந்து சேர்ந்தார். அன்றிலிருந்து இன்று வரை 25 ஆண்டு காலமாக அவருடைய தேர்தல் அரசியலை நான் உன்னிப்பாக கவனித்து வரக்கூடியவன். அவர் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் மட்டுமல்ல, இஸ்லாமிய சமுதாயத்தின் சார்பிலும் அவருக்கு ஒட்டுமொத்தமான ஆதரவை நிச்சயமாக நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் என்ன என்றால், தமிழ்நாட்டிலே காமராஜர் பிறந்தார், அண்ணா பிறந்தார், முத்தமிழறிஞர் பிறந்தார், காயிதே மில்லத் பிறந்தார் என்றெல்லாம் பேசுகிற நேரத்தில் எனக்கு நினைவுக்கு வருவது அம்பேத்கர் தமிழ்நாட்டிலே பிறக்கவில்லையே என்று. அப்படி பிறக்காத ஒரு குறையை, தமிழ்நாட்டிலே அம்பேத்கர் இல்லாத ஒரு குறையை Thirumavalavan நிறைவேற்றி விட்டார். அவர் நிறைவேற்றுவது மட்டுமல்ல, அம்பேத்கர் உருவாக்கிய அந்த சட்டத்தை, இந்திய அரசியல் சாசனத்தை வரிக்கு விடாமல் பின்பற்றி அதனை india முழுவதில் நிலைத்தக்கூடிய ஒரு அற்புதமான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் மேற்கொண்ட பயணம் நிச்சயமாக வெற்றி பெறும். அவர் சொல்லதை நீங்கள் கேளுங்கள், அவர் ஏவியபடி நடங்கள், அவர் இட்ட கட்டளை ஏற்று நடங்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவே வாழும், இந்தியாவிலே உள்ள ஜனநாயகம் வாழும், இந்திய மக்கள் அத்தனை பேரும் வாழ்வார்கள். அதற்கு அத்தனை பேரும் ஒத்துழையுங்கள், ஒன்றுபடுங்கள் என்று கூறி பெரும் நன்றி சொல்லி கூறி எனது வாழ்த்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லாத குறையை எங்கள் தொல் திருமா தமிழ்நாட்டில் தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பேசியிருக்கக்கூடிய ஐயா காதர் மொய்தீன் அவர்களுக்கு நன்றி.